உங்கள் பனையேறி நம்ம வந்துட்டு அண்ணன் பக்கத்தூரில் வந்துட்டு நொங்கு குடிக்க வந்திருக்காப்புல. இப்போ வந்துட்டு அண்ணனுக்கு வந்து நம்ம நொங்கு நிறைய வெட்டி வச்சுருக்கோம். இப்போ வந்துட்டு நிறையா நொங்கு வெட்டியாச்சு. எப்படின்னா எங்கள் ரெண்டு பேரால் குடிக்க முடியாது, அதனால் பாதி எல்லாத்தையும் கட்டி அவங்க வீட்டில் ஃபேமிலி எல்லாருக்குமே வீட்டில் போய் நாங்கள் வெட்டி கொடுத்துக்கிறேன் தம்பி, எனக்கு ஒரு சாக்கில் மட்டும் கட்டி தந்துருங்க அப்படின்னு நம்மகிட்ட வந்து கேட்டாப்புல. நம்ம கேட்டால் இல்லைன்னு சொல்கிற பழக்கமே கிடையாது. இந்த மாதிரி இருந்தால் நொங்கு இவ்வளோ வெட்டியாச்சு. நம்ம அந்த மாதிரி அண்ணே சாக்கு எடுண்ணே, சாக்கில் இந்த மாதிரி எல்லா நொங்கையும் மொத்த மொத்தமாக உருத்தி போட்டு இந்த அண்ணே நொங்கு சீவும் போதெல்லாம் பார்த்து பறித்து சீவனே, கை காலில் இந்த மாதிரி என்ன.
அது பார்த்துக்கோ.
ம்
அவ்வளோ ஊந்தணுங்க. இப்போ ஊற்றணுமே
இரு இரு எல்லாத்தையும் உருத்துவோம்.
வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. பிரான்சிஸ் வண்டியை கொண்டு போய் நேற்று வீட்டில் வச்சுக்கிட்டான் பைக்கை. ஆட வரவும் வாங்கிட்டு வந்தேன்.
சரி ரைட்டு, வா சாக்கில் அடி போட்டுருவோம்.
ஒரு சாக்கில் போட்டு கட்டிடுவோம்.
அவ்வளோதான்.
அது பத்தாயிடுச்சா பதினொன்று ஆயிடுச்சா? பதினொன்று ஆயிடுச்சு. அதான் கரெக்டு.
என்னால் இந்த டைமுக்கு நம்ம மதியம் பனைக்கு போயிருப்போண்ணே.
மதிய பணம்யா இந்நேரமா?
ஆமாம், நேரம் போயிருப்போம்.
ஆ
ஏன்னா இன்னைக்கு வந்துட்டு கொஞ்சம் மழை மேகமாக இருக்குது.
மழையினால.
இந்த மேகம் எவ்வளோ இதாக இருக்குது பாருங்கள், மழை மேகமாக இருக்குது. மழை ஒவ்வொரு சாரல் விழுந்துக்கிட்டே இருக்குது.
ஆ
சரி கொஞ்சம் பார்த்துக்கிட்டு போவோம். கொஞ்சம் பெரிய மழையாக வந்துருச்சுன்னா நம்ம லீவ் போட்டுடலாம்ல.
ம் ம் ம்
ரைட்டு, சாக்கை கிழிச்சு விடாதீங்கண்ணே.
ம் நம்ம வெளியே எடுத்துருவோமா?
ஆ ஒன்று எடுத்துரு, நல்லா டைட்டாக கட்டிடுண்ணே. இன்னொன்று கூட வெளியே எடுத்துக்க.
முந்தா நேற்று நைட்டு ஆட்டோ பிடிக்க அங்கே போயிட்டேன்.
நம்ம எல்லா உதிரிவங்கையும் இப்போ கட்டி முடிச்சாச்சு. இப்போ அடுத்து இந்த சின்ன சின்ன குலையை தூக்கி போடணும். அந்த சின்ன குலையை இந்த இருக்கு பண்ணு, அது சும்மா உள்ள தூக்கி போடணும்.
அது வேணாம், அதை தூக்கி போட்டுருவோம்.
வேணாமா? சரி ரைட்டு, தூக்கி போடு தூக்கி போடு. ம் ரைட்டு, ஒரு கெட்டு கட்டு போதும்.
உங்கள் பனையேறி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த நொங்கு எது தேவைனாலும் எங்களை தம்பியை காண்டாக்ட் பண்ணுங்கள். என்ன ஆக்சுவலாக இப்போ நம்ம வந்துட்டு நொங்கு வெட்டியாச்சு. நொங்கு வெட்டி அண்ணன் வண்டிக்கு தூக்கிட்டு போகிறாப்புல. ஐயா ஐயா
கருப்பட்டி வாங்கியாச்சு, கீழே போடும்.
கருப்பட்டி எடுத்து காட்டினேன், எடுத்து காட்டினேன், சும்மா எடுத்து காட்டு.
பாருங்க, ஒரு கிலோ கருப்பட்டி
இப்போ உடனே காய்ச்ச கருப்பட்டி, கருப்பட்டி அவ்வளோ சூடாக இருக்கும்.
உடனே கருப்பட்டி சரியான சூடாக இருக்குது.
ஆமாம் ஆமாம், ஒரிஜினல் கருப்பட்டி நம்மகிட்ட எங்கே எப்போனாலும் நம்மகிட்ட கேளுங்க, உங்களுக்கு உடனே பண்ணி தருவோம்.
இப்போ உடனே காய்ச்சினது வீட்டுக்காக உடனே பண்ணி தருவாங்க.
சரி ரைட்டு பாருங்க. சரி ரைட்டு, தூக்கி வச்சு ரெண்டில் வச்சு கட்டினேன். பார்த்து ரைட்டு பார்த்து போயிட்டானே.
வரேன் பார்ப்போம் சரியா? ஓ
கீழே காலுக்குள்ள வச்சு லைட்டாக அணைச்சிக்க.
அது நான் வச்சுருவேன், கால் தூக்கி வச்சுருவேன்ல.
சரி ரைட்டு,
நான் ஃபேமிலியாக அடுத்த தடவை வரும்போது ஃபேமிலியோட வரேன் சரியா?
ஃபேமிலியை கூப்பிட்டானே கண்டிப்பாக. சரி பாப்பண்ணே. ஆ
பார்ப்போம், போயிட்டு வரேன். அம்மாட்ட சொல்லி சரியா?
ஆ சரிண்ணே. ஆ
பார்த்துக்கா.
ஆ.